தற்போது எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால தரிசைகள் காணப்படுவதாக

சேர்க்கிறதா இருக்கிறது தெரிய வருது நிலைமை ஒரு கட்டுக்கிறங்காத நிலைமையில இருக்கேக்கல இப்படி செய்தா கூட பரவாயில்ல இல்லைக்கு இப்ப நிலமை சுமமாய் கொண்டு வரையில தேவையில்லாம அப்படியான தட்டுப்பாடுகளை சேர்க்கையாக ஏற்படுத்த தேவையில்லை அதை விட அடுத்த ஓனர்களுக்கு இப்ப தகவல் டீசலுக்கு நிரப்பின பவுசரையும் திருப்பி பெட்ரோலோட வேற சொல்லி சொல்லி இருக்கா அப்ப அதுவும் வேற போகுது நாளைக்கு சமயத்துல பெட்ரோல் வாங்குறதுக்கு ஆக்கள் இல்லாம இருக்கும் ஸ்டோக் வந்த முறை அதனால தேவையில்லாம பதட்டப்பட தேவையில்லை பதட்டப்பட்டு மக்கள் பெட்ரோலை சேகரிக்கும் பொழுது அத்தியாவசிய தேவைக்கு பிரயாணம் செய்ய வேண்டிய யோதர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பெட்ரோல் கிடைக்காத நிலைமை நிலைமை ஏற்படும் நிலைமை சுகமாக வாய்ப்ப சில வேலைகளில் தினம் பாதைகள் திறக்கப்படக்கூடிய சூழ்நிலைங்களால் தற்போதும் பாதை தொடர் விரித்து இன்றைய வாரது மத்தல அந்த ரொட்டல வருகிறோம் சிறப்பு அதால பதட்டப்பட தேவையில்லை பொதுமக்கள் செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்தாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் தேவையில்லாத வதந்திகளை மக்கள் நம்ப தேவையில்லை என அரசாங்கம் கொண்டு வருகின்றது வருகின்ற நேரத்தில் தேவையில்லை எப்படி நடந்தாலும் இந்த பாதைகள் திறப்படாவட்டி கூட மற்ற பாதையால கொண்டு வரத்துக்கு வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதால பொதுமக்கள் தேவையற்ற பதட்டத்தை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்